ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான சிறுகீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்குலாம் வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் நம்ம இந்த மாதிரி கீரை குழம்பு பண்ணி கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. எப்படியாவது சாப்பிட வச்சிடணும். அப்போ தான் உடம்புக்குலாம் ரொம்ப நல்லது. இப்போ போய் நம்ம வீடியோக்குள்ளே எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கும் அன்றைக்கான நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சிறுகீரை 3 கட்டு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொஞ்சம் இளங்கீரையாக வாங்கிட்டால் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூ வச்ச மாதிரி நம்ம கீரை வாங்கிட்டால் கடையிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால கீரை வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கீரை குழம்புக்கு 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கு. நான் 3 கட்டுக்கு 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பை நல்லாவே கழுவி எடுத்தாச்சு. ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி பழம் 4 பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கீரை குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு 2 விசில் விட்டால் துவரம் பருப்பு நல்லா வெந்துடும். குழைவாக வெந்துடணும் கீரை கடையிறதுக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பு 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. நம்ம மண் சட்டியில் தான் கீரை கடைய போகிறோம். அதுக்கு நம்ம வேக வச்ச பருப்பை இப்போ மண் சட்டியில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் அப்படியே எடுத்து போட்டு சேர்த்துக்கலாம். கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் இளங்கீரையாக வாங்கி கடையும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கீரையை ஃபுல்லாக நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டதும் வெந்துக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கீரை குழம்புக்கு தாளிப்பு இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இதில் கடுகு 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு 5 வரமிளகாய், இது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிடட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு, கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். வதங்கிக்கட்டும், நல்லா வதங்கிக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினது. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ அடுத்து நம்ம கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ கீரையும் வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, கலரும் மாறிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு வேக வச்சோம்னா நல்லா சாஃப்டாக கீரை வெந்துடும். இப்போ வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி, இந்த கீரையில் இருக்க தண்ணி தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோ. அப்போ தான் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம மேலே தெறிக்காது. இப்போ கீரையில் இருக்க தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சாச்சு. இப்போ கீரையை நம்ம மற்ற போட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ கடையலாம். இப்போ நல்லா இது போல் நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி கடைஞ்சோன்னா நல்லா மைய கடைஞ்சிரும். இப்போ நல்லா கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ கீரையை நல்லா மைய கடைச்சாச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த தாளிப்பை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா அப்படியே கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பராக கடைஞ்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ தூரம் நல்லா மைய கடைஞ்சாச்சுன்னு. அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை கடையல் நல்லா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே கீரை கடையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோடவே கொஞ்சம் சாதத்தில் நம்ம கீரை கடையல் போடும்போது நெய்யை ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னும் ரெண்டு சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.